Audio Jungle. Audio Jungle.
என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்படி ஒரு ஐடியா எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கான பொருட்கள்லாம் கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கான பொருட்கள் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு பிவிசி வாட்டர் எல்போ ரெண்டு, டீ வந்து ஒரு ஆறு பீஸு, அப்புறம் டம்மி எண்டு கேப் வந்து ஒரு நாலு, அப்புறம் ஷூ வந்து ஒரு ரெண்டு, அப்புறம் அந்த க்ரீட்டிங்ஸ் ஜல்லடை வந்து ஒரு நாலு பிவிசியில், அப்புறம் போல்ட் செட் வந்து ஒரு நாலு. ஸோ சில பைப்புகள் எடுத்திருக்கிறேன். மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ முக்கால் இன்ச்சு பைப் வந்து ஒரு பதினெட்டு இன்ச்சு கட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் இந்த பக்கம் ஒரு டீயும் இந்த பக்கம் ஒரு டீயும் ரெண்டும் ஒரே டைரெக்ஷனில் வந்து மாட்டிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சில் ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணுறோம். இன்னொரு டீ எடுத்து அந்த ஆரஞ்சு பீஸை வந்து டீயில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கீழே இருக்கிற டீயில் வந்து இந்த பொசிஷனில் வந்து மாட்டிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஆரஞ்சையும் அந்த பொசிஷனில் லாக் பண்ணிடுறோம். இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது இன்ச்சில் ஒரு பீஸ் ஒன்று கட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு பீஸ் வந்து இருபது இன்ச்சில் கட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் மேலே பார்த்த மாதிரி லாக் பண்ணிக்கிறோம். அடுத்து எண்டு கேப்பில் வந்து நம்ம வீல் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து சென்டரில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஹோல்ஸ் போட்டு உள்வாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த போல்ட்டை வந்து வச்சுட்டு வெளியில் வந்து ஒரு நெட் ஒன்று போட்டு அந்த டம்மியும் போல்ட்டும் வந்து டைட்டாக பிடிக்கிற மாதிரி வந்து டைட் பண்ணிக்கிங்க. அடுத்து இந்த ஜல்லடை எடுத்து சென்டரில் இருக்கிற ஹோல்ஸில் வந்து இந்த போல்ட்டை வச்சு லூஸாக வந்து அந்த நட்டு டைட் பண்ணாமல் இந்த மாதிரி சுற்றி விட்டு லூஸாக பண்ணிவிட்டு அதை செக் நட்டு மாதிரி வந்து டைட் பண்ணிக்கிங்க. சுற்றி விட்டால் சுற்றணும். அதே மாதிரி நாலு ஜல்லடையிலையுமே அந்த மாதிரி டம்மி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் வந்து ஒரு நாலு பீஸ் கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ண பீஸை வந்து அந்த டம்மியில் வந்து லாக் பண்ணிக்கலாம். இப்போ நாலு பீஸையுமே அந்த டம்மியை போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீ ஜாயினில் ஃப்ரண்ட்டில் வந்து வீலுக்காக ரெண்டு பக்கம் இந்த மாதிரி லாக் பண்ணிடுறோம். அடுத்து வந்து இந்த சைடும் அந்த சைடும் அதே மாதிரி வீல் ஜாயிண்ட்டை ரெடி பண்ணிடுறோம். இப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னா வண்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே கைப்பிடி மட்டும் ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு பக்கம் எல்போ வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன் பைப்லேயே வச்சு. ஸோ ஏற அளவுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்டர் சப்போர்ட் கொடுக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டீ வச்சு மேலே ஒரு ஷூ வச்சு அப்போ தான் அந்த கிராஸ் கட்டிங்க்காக அந்த சென்டர் சப்போர்ட் பண்ண முடியும். இப்போ டீ ஜாயிண்ட்டுக்கு அளவாக ஏற அளவுக்கு வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். இப்போ ஷூவில் ஏறுற அளவுக்கு பீஸ் டு பீஸ் ஏறுற அளவுக்கு டீயில் மாட்டிட்டு, என்கிட்ட லென்த்து பைப் இல்லை, அது இருந்ததெல்லாம் போட்டாச்சு. இப்போ பிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து கப்ளிங் போட்டு மேலே டீ ஜாயினில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அளவு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த டீக்கு நேராக இந்த பைப்பும் வரணும் ரெண்டு சைடும். அதுக்காக வந்து இந்த கீழே சைடில் இருக்கிற ரெண்டு பீஸையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் எல்போ போட்டு சென்டரில் அந்த டீயையும் போட்டு லாக் பண்ணிட்டோம்னா வண்டியோட வேலை ஓவர். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா பெயிண்டிங் கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து வண்டி ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். பையன்கிட்ட கொடுத்து பார்ப்போம் எப்படி விளாட்றான்ட்டு. ஸோ பையன் வந்து சூப்பராகவே விளாட்றான். இந்த மாதிரி பிவிசி பைப் வச்சு ரெடி பண்ணுறதுக்கு பேசாமல் ஒரு மரம் மரத்துலேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாமே நினைக்கலாம். ஆனால் மரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா கிட்ட வருது. ஸோ நம்மளே செஞ்சு இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு ஒரு ஆசை, ஒரு சூப்பர் சந்தோஷம். இதே மாதிரி பிவிசி பைப் வச்சு நிறையா பொருட்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன்னா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.